என்னையும் என் படத்தையும் சிறப்பிக்க என்னை கூப்பிட்டதுக்கு, விருது கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபஸ்ட் டைமாக ஒரு விருது விழா வந்து இவ்வளோ ஒரு பண்பாட்டாகவும் பண்பாட்டு parampariyam மிக்க கல்ச்சுரலாக நடக்கிறது இதுதான் ரொம்ப ரூட்டடாக நான் ஃபீல் பண்ணுறேன். இங்கே இருக்கிற அந்த நாட்டுப்புற கலைஞர்கள் அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான இதுவாக எனக்கு படுது இந்த இது. இந்த முன்னேற்பாடு நடத்த காளீஸ்வரன் ஐயா அவர்களுக்காக இருக்கட்டும், மாற்று ஊடகம் மற்றும் வேலம்மாள் இன்ஸ்டிடியூட் அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இது மாதிரி நாட்டுப்புற கலைஞர்களை இன்னமும் நிறைய வெளி உலகத்துக்கு தெரிவிக்கிறதுல இந்த இயக்கம் இன்னமும் முற்படும். அதுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டை நானும் இதுக்கப்புறம் பண்ண ரொம்ப விரும்புகிறேன். ஸோ இந்த மாதிரியான விழாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியும் மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி என்னை இந்த விழாவுக்கு அழைச்சதுக்கு. என்னை அழைச்சிட்டு வந்து என்னை வந்து இன்வைட் பண்ண காளீஸ்வரன் ஐயாவாக இருக்கட்டும், ராஜேஸ்வரா இருக்கட்டும், மற்ற எல்லா டீமுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இந்த விழா இன்னும் அடுத்த வருஷம் இன்னமும் சிறப்பாகவும் இன்னும் பெருசாகவும் நடக்க என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி.
வணக்கம், நான் இயக்குனர் திவ்ய பாரதி, கக்கூஸ் போன்ற ஆவணப்படங்களோட இயக்குனர். இப்ப சமீபத்துல ஜில்லு அப்படிங்கிற திருநங்கைகளுக்கான ஒரு முழுநீள தமிழ் திரைப்படத்தை இயக்கி ஓடிடில வெளியிட்டிருக்கோம். அந்த படத்துக்காக இன்னைக்கு நடந்த வீதி விருது விழால அந்த படத்தை அங்கீகரிச்சு விருது பெற்றிருக்கேன். இப்படி ஒரு நிகழ்வை கடந்த 11 வருஷமா மாற்று ஊடக மையம் நடத்திட்டு வராங்க. அது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. நாட்டுப்புற கலைஞர்களை அங்கீகரிக்கிறது, நலிந்த கலைஞர்கள் ரொம்ப சாதாரண அந்த வார்த்தையை பயன்படுத்திடுறோம். அவங்களுடைய வாழ்க்கை போராட்டங்களை நம்மளால கற்பனையே பண்ணி பார்க்க முடியாது. அப்படியான கலைஞர்களுக்கு ஒரு மேடையை கொடுக்கறது, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான தேவையை கொடுக்கறது, அந்த கலைஞருடைய குழந்தைகளுடைய கல்வியை பாதுகாக்கிறது அப்படிங்கிற வேலையை தொடர்ந்து மாற்று ஊடக மையமும் ஐயா காளீஸ்வரன் தோழர் அவர்களும் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. இது ரொம்ப பிரம்மாண்டமான வேலை. அந்த ஒரு விருது விழால இந்த 2024 மிக முக்கியமான தமிழ் சினிமாக்கள், முக்கியமான வணிக ரீதியா வெற்றி பெற்ற பிரம்மாண்ட சினிமாக்கள் கிடையாது, மக்களுக்கான சமூகத்துக்கு தேவையான சினிமாக்களை பட்டியலிட்டு இருக்காங்க. அந்த மேடையில ஜில்லு படத்திற்கும் அப்படி ஒரு விருதையும் அங்கீகாரத்தையும் கொடுத்த மாற்று ஊடக மையத்துக்கும் வேலம்மாள் கல்வி நிறுவனத்துக்கும் என்னுடைய படக்குழுவினர் சார்பாக என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
என் பேர் வந்து கவிமணி. நான் வந்து திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து வரேன். ஒவ்வொரு ஆண்டும் வந்து வீதி விருது விழா வந்து நடக்கிறது எனக்கு தெரியும். ஆனால் கடந்த ஒரு 3 வருஷமா நான் வந்து கலந்துக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் டீச்சராக ஒர்க் பண்ணியிருந்தால எனக்கு சரியான முறையிலேருந்து நேர காலங்கள் கிடைக்கல. அப்புறம் வேண்டிய கலைக்குழு வந்து நான் ஒருங்கிணைச்சு அவங்கள வந்து மென்மேலும் வளர்க்கணும், அதுக்கு சப்போர்ட்டாக வந்து திரு காளீஸ்வரன் ஐயா இருந்தார். அதனால வந்து சென்னை சங்கமம் ஒரு முறை வந்து கலந்துக்கிட்டேன். அதுல இருந்து தொடர்ந்து காளீஸ்வரன் ஐயாவோட இணைந்து நான் இந்த ப்ரோக்ராமை பண்ணிட்டு வரேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, கலைஞர்களை ஊக்குவிக்கிறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் 7வது படிக்கிறதுலேருந்து நான் தெருக்கூத்து ஆடிட்டு வரேன். எவ்வளோ கலைஞர்கள் வந்து நிறைய நடிச்சு ஆடினாலும் சில காலகட்டங்களில் வந்து குடும்ப சூழ்நிலை காரணமா மறைந்து போயிடுது, கலைகள் மறைஞ்சு போயிடுது. அதனால இப்படிப்பட்ட கலைகளை வந்து புதுப்பிக்கிறதுக்காக காளீஸ்வரன் ஐயா எடுத்துக்கிற இந்த முயற்சி ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. அதனால கண்டிப்பா எல்லா கலைஞர்களும் ஒன்று சேர்ந்து நம்ம அவரோட சப்போர்ட் பண்ணி இன்னும் மென்மேலும் மறைந்த கலைகள், மறைக்கப்பட்ட கலைகள் எல்லாம் நம்ம என்ன பண்ணோம், வளர்த்தெடுக்கணும். அதுக்காக எங்களால முடிந்த, கலைஞர்களால் முடிந்ததும் என்னால் முடிந்த உதவி நானே கண்டிப்பா செய்வேன். இன்னும் என்னன்னா, அவர் வந்து வயதாகிட்டே போகுது. அதனால இனி வருகின்ற வாலிப பிள்ளைகள் எல்லாம் அவரோட கை கோர்த்து அவருடைய இருந்த திறமைகளை உள்வாங்கி மென்மேல அதை வளர்க்கறதுக்கு சப்போர்ட் பண்ண கத்துக்கொள்ளணும். ஏன்னா ஒரு கை தட்டினா ஓசை வராது, தனி மரம் தோப்பாவாது. அதனால எல்லாரும் ஒன்று சேர்வோம், செயல்பட்டு இந்த கலையும் இந்த வீதி விருது மென்மேலும் தொடர்ந்து நடக்க நம்மளாலான முடிவுகளை கண்டிப்பா நம்ம செய்யணும்னு கேட்டு உங்களை அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ரெஹானா பேசுறேன். இங்க இந்த பொய்யாமொழி திருவள்ளுவர் அவர்களோட அவர்களை பற்றிய ஒரு பாடல் இங்க வந்து மாலா கோபாலும் ஆதி கோபாலும் சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. இது ஆதி கோபால் பாடியிருக்காங்க, நீலகண்டன் எழுதியிருக்காரு, நான் இசையமைச்சிருக்கேன். திருவள்ளுவர் வந்து ஒரு பெரிய மகான். அவர் 1330 குறள்ல உலகத்தையே அடக்கிட்டாரு. எப்படி வாழணும், எந்த நெறிமுறையில வாழணும்னு அழகா சொல்லி கொடுத்திருக்காரு. சின்ன குழந்தையில இருந்து இதை படிச்சவங்க யாருமே நெறி தவற மாட்டாங்க. அதை மனசுல ஏத்திக்கிட்டவங்க. அவ்வளவு அற்புதமான மனிதரை பற்றி நம்ம இந்த பாடலை ஏற்றிருக்கோம். ஸோ எல்லாரும் கேட்டு ரசிங்க.
வினோத்குமார். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? திருவள்ளுவர் பாட்டுக்கு வந்து நான் தான் கொரியோகிராஃப் பண்ணேன். என் பேர் வினோத்குமார். இது வந்து அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படி இல்லாமல் அவருடைய பேரை வச்சு அவர் எழுதி அதுக்கான கொரியோகிராஃபியை திங்க் பண்ணி பண்ணணும். மாமூலர் அப்படின்னா மாமூலருடைய ஸ்டாச்சு எப்படி இருக்குமோ அதை பரதநாட்டியத்தில் கொண்டு வரணும். அது மாதிரி பார்த்து பார்த்து ரெஃபரன்ஸ் எடுத்து இந்த சாங்கை செதுக்கி பண்ணியிருக்கேன். இந்த சாங் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகுறதுன்னு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது இல்லாமல் இதே ஸ்கூலில் தான் நான் படித்தேன். படித்து இதுலேயே ஃபர்ஸ்ட் ப்ரைஸு டான்ஸ்லலாம் வாங்கி கொடுத்தேன். கரஸ்பாண்டன்ட் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துதலை தெரிவிச்சுக்கிறேன். வேல்முகன் அண்ணாக்கும் ரொம்ப நன்றி. நான் மறுபடியும் இந்த ஸ்கூலுக்கு மறுபடியும் வந்து மறுபடியும் இன்ஃபார்ம் பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. Thank you.
வணக்கம்.
நான் வந்து இந்த வீதி விருது திருவிழாவுக்கு வந்திருந்தேன். இங்கே வந்து அமெரிக்காவிலேருந்து திருமதி மாலா கோபால் அவங்க வந்து தயாரித்த ஒரு பாடல். அது வந்து அவங்க வந்து என்கிட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு என்னை தொடர்பு கொண்டு, நான் வந்து ஏற்கனவே வந்து ஒரு 8 பாடல்கள் வந்து அமெரிக்காவுடைய தமிழர்களுக்காக நிறைய எழுதி கொடுத்துருக்கேன். அதனால என்னைய தொடர்பு கொண்டு இது மாதிரி வந்து வள்ளுவரை வந்து மையப்படுத்தி நம்ம ஒரு பாடல் பண்ணணும் அப்படின்னாங்க. அப்புறம் அந்த சரின்னு கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணி அதனுடைய வெளிப்பாடு தான் வந்து இந்த இன்னைக்கு இசை வெளியீட்டு விழா. அது வந்து முப்பாலின் முதல்வர் அப்படிங்கிறது வந்து முப்பால் அப்படிங்கிறது உங்களை எல்லாருக்கும் தெரியும். அதனுடைய முதல்வனே வந்து வள்ளுவர் தான். இன்னைக்கு வள்ளுவர் வந்து ஒரு வாழும் கடவுள். அதாவது நீங்கள் கடவுளுங்கிறவரை நம்ம வந்து நிறையா உருவ ரீதியாக நம்ம வழிபட்டாலும் நம்ம வந்து இன்னைக்கு வந்து ஒரு எழுத்துக்கள் மூலம் நம்மளை வாழ வைக்கிற ஒரு கடவுளை வந்து திருவள்ளுவர் இருக்காரு. ஆனால் வள்ளுவம் வாழ்க அப்படிங்கிறத ஒரு மையமாக வச்சு இந்த பாட்டை வந்து, அதாவது அவர் ஒரு கவிஞர் வந்து ஒரு கவிஞரை பற்றி எழுதணுங்கிறது வந்து ஒரு சிரமமான காரியம். ஏன்னா அவருடைய சுயசரிதையை அதை உள்ளடக்கணும். இந்த பாடலில் அவருடைய புனைப்பெயர்கள் அதெல்லாம் மையப்படுத்தி அவரை எப்படி வந்து இனங்கண்டாங்க அப்படிங்கிறத வச்சு அவருடைய அந்த திருக்குறள் வந்து எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வையம் பூரா வந்து வாழ்விக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி இந்த பாடல் எழுதினோம். அப்போ வந்து எழுதி முடிச்சதுக்கப்புறம் இதை யாரை வச்சு பண்ணலாம் அப்படிங்கிறது அப்போ வந்து மேடம் ரஹானா இவங்க வந்து அவங்க வந்து ஒரு நல்ல இசையமைப்பாளர். என்னுடைய வரிகளுக்கு அவங்க அழகாக வந்து அதை வந்து இசையமைச்சிருக்காங்க. அந்த பாடல் வெளியீட்டு விழாவுக்கு இன்னைக்கு இந்த வீதி விருது விழா வழங்குவது ஆதி கோபால் வந்து பாடியிருக்காரு. அவங்க வந்து அவங்க மாலாவுடைய பையன். அவர் வந்து மிக அருமையான ஒரு கர்நாடக சங்கீத கலைஞர், நல்லா பாடுவார். அவருடைய குரல் ரொம்ப வலிமையான குரல். அவர் தான் இந்த பாட்டு பாடியிருக்காரு. மேலும் இந்த வீதி விழா விருதுகள் விழா அன்று இது வாய்ப்பளித்த திரு தோழர் காளீஸ்வரன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து இத்துடன் விடைபெறுகிறேன். வணக்கம். என்னுடைய பெயர் நீலகண்டன். என்னுடைய புனைப்பெயர் புவிநீலன்.
12th year of வீதி விருது விழா இது. எனக்கு இது பர்சனலி 4th year இது. நான் லயோலா காலேஜில் படிச்சு முடிச்ச கையோடய ஐயாவோட சேர்ந்து நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். டாக்டர் காளீஸ்வரன் ஐயா தான் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு விஷயத்தையும் நம்ம ஒரு சென்னை பையனாக வளர்ந்து எனக்கு வந்துட்டு ஒரு கண்ணை திறந்து காமிச்சது ஐயா தான். ஒரு வருஷம் விடாமல் இந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கேன்னா அது ஒரு ரீசன் இருக்கு. கண்டிப்பாக இந்த இடம் வந்துட்டு வந்தாலே நம்ம ஒரு மாதிரி கனெக்ட் ஆயிரும். ஒரு 2 வருஷம் நம்மளுக்கு திருவிழா அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு எனக்கு ஃபீல் ஆனது இந்த வீதி விருது விழால மட்டும்தான். ஏன்னா வேற எங்கேயும் நான் வந்து திருவிழான்ற ஒரு கான்செப்ட் நான் பிறந்ததுக்கு அப்புறம் என்னோட ஜென்ரேஷனை பார்க்கவே இல்லை. ஸோ இது ஒரு அழகான திருவிழா. அதுவும் எனக்கு வந்துட்டு ஐயா கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு அவார்டு வந்துட்டு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கு ரீசன் வந்துட்டு ஐயாவோட ஸ்டூடெண்ட்டாக நம்ம வந்து சினிமாவில் வந்துட்டு பிறந்து வளர்ந்துட்டு இருக்கும்போது ஐயாவோட கான்டாக்ட் வச்சு நம்ம வளரும் போது ஐயா நம்மளுக்கு காட்டுற சில பல பாதைகள் இருக்கும்ல, அந்த பாதைகளை நம்ம ட்ராவல் பண்ணும்போது நடக்கிற குட்டி குட்டி விஷயங்கள் தான் இதெல்லாம். So thank you so much to doctor Kaleeswaran. இதான் எனக்கு முக்கியமான தேவை. பின்ன இந்த வீதி விருது விழா வந்துட்டு லயோலா காலேஜ் நடந்துட்டு இருக்கும்போது பல லட்சம் பேர் வந்துட்டு பொதுமக்கள் வந்து பார்த்துட்டு போவாங்க. இந்த வருஷம் அதே மாதிரி நடக்கும் நம்புறேன். ஆனால் இந்த வருஷம் வேற ஒரு இடத்துல நடக்குது, வேலம்மாள் ஸ்கூல்ல நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பிரம்மாண்டமா இருக்கு. லயோலா அளவுக்கு நம்மளுக்கு கனெக்ஷன் இல்லைனாலுமே இந்த இடத்துல கனெக்ஷன் ஆகும் நான் நம்புறேன். ஸோ let's see வீதி விருதுலா of 12th year how it's gonna happen. அப்புறம் ரொம்ப நன்றி சச்சதுக்கு.
வணக்கம். என்னுடைய பேர் உமாராணி. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வந்திருக்கிறேன். மாற்று ஊடக மையம் அனைத்து கலைஞர்கள் வாழ்வாதார கூட்டமைப்பில் 12 ஆண்டு காலமும் வீதி விருது விழாவில் நான் மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறேன். நான் நேசிக்கக்கூடிய மிக நல்ல எளிமையான மனிதர் பேராசிரியர் முனைவர் டாக்டர் காளீஸ்வரன் அவர்கள் நாட்டுப்புற கலைஞர்களின் வாழ்வாதாரத்துக்காகவும் அவர்களுடைய அடுத்த கட்ட செயல்பாட்டிற்காகவும் இன்றளவும் மிகப்பெரிய அளவில் உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த கலைஞர்களுடைய பொருளாதாரத்திற்கும் வாழ்வாதாரத்திற்கும் அவங்களுடைய கல்விக்கும் அவங்களுடைய கலைக்கும் மிகப்பெரிய ஒரு உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு தான் இந்த வீதி விருது விழா. அதே போல் லட்ச ரூபாய் கொடுத்தாதான் கலைமாமணி விருது மூத்த கலைஞர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழலை மாற்றணும். மூத்த கலைஞர்களுக்கு விருது போய் சேரணுன்றதுக்காக 12 ஆண்டு காலமும் கிட்டத்தட்ட 100 மூத்த கலைஞர்களுக்கு வீதி விருது கொடுக்குறோம். அவங்களுக்கு 10,000 ரூபா பொன்முடிப்பு கொடுக்குறோம். ஒவ்வொரு கலைஞர்கள் வீட்டிலையும் இந்த கடந்த 12 ஆண்டு காலமும் வீதி விருது அவங்க வீட்டில் கலைமாமணி விருதை விட பெருசாக அங்கே அமர்ந்திருக்குது. வீதி விருது போகாத வீடுகள் இருக்க முடியாது, கலைஞர்கள் மனதும் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த விழா தொடர்ந்து ஒரு 11 ஆண்டு காலமாக லயோலா கல்லூரியில் நடந்தது. இன்று வேலம்மாள் 12ஆம் ஆண்டு வீதி விருது விழா வேலம்மாள் பள்ளியில் நடப்பது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து நிறைய கல்வி குழுமங்கள் இந்த நாட்டுப்புற கலைகளையும் கலைஞர்களையும் அங்கீகரிப்பது எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த விழாவை 12 ஆண்டு காலமாக உயிர் மூச்சாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய காளீஸ்வரன் ஐயா அவர்களுக்கு தான் நான் மிகப்பெரிய நன்றிகளை சிறந்தார்ந்து சொல்ல விரும்புகிறேன்.